السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم. يا زكريا إنا نبشرك بغلام اسمه يحيى لم نجعل له من قبل سميا. آمنا بالله. صدق الله مولانا العظيم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடியார்களுக்கு ஏதேனும் காரியங்களை விஷயங்களை செய்வதற்கு அல்லாஹ் காரணங்களை எதிர்பார்ப்பதில்லை. உலகத்தில் நாம் ஒவ்வொரு காரியத்தையும் காரணத்தோடு சம்பந்தப்படுத்துவோம். இப்படி இருந்தால்தான் இது நடக்கும், இது இல்லை என்றால் அது சாத்தியமே இல்லை என்றெல்லாம் நாம் சில காரணங்களோடு காரியங்களை சம்பந்தப்படுத்தியே பேசுவோம். நம்முடைய மைண்டு, நம்முடைய கூவத்து அவ்வளவுதான். நாம பார்க்கக்கூடிய உலகத்துல இந்த நேரத்தில் மழை பொழியும், இந்த நேரத்தில் மழை பொழிய சாத்தியம் ரொம்ப குறைவு, இந்த நேரத்தில் வெயில் அடிக்கும், இப்படி ஒவ்வொன்றாக நாம் ஒவ்வொன்றையுமே காலங்களோடு சிலதை சம்பந்தப்படுத்துவோம், சில விஷயங்களோடு சிலதை சம்பந்தப்படுத்துவோம், அப்படியே போய்கிட்டே இருக்கலாம். உதாரணமா பாருங்களேன், இப்போ ஒரு காலத்துல எப்படி இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் பரவாயில்லை. அதாவது ஒரு இன்டர்நெட் காலம், நவீன உலகத்துல எந்த வயசுலையும் நம்ம படிக்க முடியுது ஆன்லைன்ல. ஒரு காலத்தில் எப்படி தெரியுமா இருந்துச்சு, கல்விக்கான பருவம் என்பது ஒரு 15 வயதுக்குள் தான் சாத்தியம். 20 வயதை, 25 வயதை, 30 வயதை எல்லாம் அடைந்து விட்டால் அவர் கல்வியை கற்கக்கூடிய வாய்ப்பை இழந்து விட்டார், இனி அவருக்கு அது சாத்தியமில்லை என்று ஒரு காலத்தில் கருதினார்கள். காரணம், கல்வியை தேடுவது என்பது அதற்கு அவர்கள் சம்பந்தப்படுத்திய ஒரு காரணம் என்பது வயது. இப்படி ஒவ்வொன்றாக அந்த வகையில யதார்த்தமாக நமக்குள்ளே ஒரு கால்குலேஷன் இருக்கும். என்னன்னா, திருமணம் முடித்து ஒரு 10-15 ஆண்டுகளுக்குள் குழந்தை பாக்கியம் கிடைத்தால் கிடைத்தது, இல்லை என்றால் பெரும்பாலும் வாய்ப்பு குறைவு, சாத்தியமில்லை. மாப்பிள்ளைக்கு 40 வயதை தாண்டிடுச்சு, பெண்ணுக்கு 40 வயதை தாண்டிடுச்சு, இதற்கு பிறகு கர்ப்பப்பையில குழந்தை உருவாகி அது பெறவா போகுது என்றெல்லாம் நாம யதார்த்தமாக நம்முடைய சிந்தனைகளில் படக்கூடியதை வைத்து காரணங்களை முன்வைத்து அந்த காரியத்தை நாம் சம்பந்தப்படுத்தி பேசுவோம். ஆனால் குர்ஆனிலே இரண்டு வரலாறுகளை நீங்கள் பார்க்கலாம்.
குர்ஆன் சத்திய வேதம், அது பேசுவது முற்றிலும் உண்மை. அதிலே சொல்லப்பட்டது யாவும் அல்லாஹுடைய அடையாளங்கள், அதாவது வல்லமையின் எடுத்துக்காட்டுகள். அதுல ரெண்டு சம்பவத்தை பார்த்தீங்கன்னா, சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் சரி, சையதுனா ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் சரி, ரெண்டு பேருக்குமே குழந்தை பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தது ரொம்ப ஏஜ்டான பிறகுதான். கொஞ்ச நஞ்ச வயது இல்லை, ஒரு 90 வயது, 100 வயது, 120 வயது என்று நாம் பார்க்கிறோம். சரி, அல்லாஹ்வுடைய ஒரு நாட்டத்தின்படி ஆண்களை வேண்டுமானால் நாம் ஒரு வகையில சேர்த்து கொள்வோம். அவர்களுக்கு ஏதேனும் ஒரு வகையில் அல்லாஹ் கூவத்தை கொடுப்பார். அவர்கள் எல்லாம் நபிமார்கள், அப்படி வருவோமே. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய நபி, ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், ஆனால் அவங்களுடைய துணைவியார் என்ன நபியா? அப்ப அந்த துணைவியாருக்கு ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா அவர்கள் கிட்டத்தட்ட ஏஜ் அவர்களுக்கும் 90 தாண்டிய வயது. இந்த நேரத்துல அவங்க ரெண்டு பேரும் அல்லாஹ்விடத்துல துவா செய்யறாங்க, குழந்தையை கொடு அப்படின்னு துவா செய்யறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றை விடுவோம், அதை இன்னொரு நாள் பார்ப்போம். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றுக்குள் வாருங்கள். சூரத்து மரியம்ல அல்லாஹு தாலா ஆரம்பத்திலேயே அந்த ஆயத்துகளை பதிவு செய்கிறான். ஆரம்ப வார்த்தை ஆயத்துகளிலேயே அல்லாஹ் சொல்லும் போது, இது நாதா ரப்பஹு, ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய ரப்பை அவர் அழைத்து துவா செய்கிறார். என்ன துவா செய்கிறார்? ரப்பே இன்னி வஹனல் அலுமு மின்னி. நல்லா கவனிக்கணும், என்னுடைய எலும்பெல்லாம் தேஞ்சு போச்சு, எலும்பெல்லாம் தேஞ்சு போச்சு. இன்னி வஹனல் அலுமு மின்னி, என்னில் நின்றும் எலும்புகள் எல்லாம் ரொம்ப தேஞ்சு போச்சு, வயது அவ்வளவு. வஸ்தஅல ரஅசு ஷைபன், தலை அப்படியே மின்னுது நரைகளால், தலை அப்படியே நரைகளால் மின்னுது. ஆனாலும் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, நீ வந்து என்னை கைவிட மாட்ட. அங்கதான் நாம வந்து பெரிய படிப்பினை எடுக்கணும். எந்த சூழலிலும் மூமின்களை அல்லாஹ் கைவிட மாட்டான் என்கிற ஆழமான நம்பிக்கை இருந்துச்சுன்னா எந்த நேரத்திலும் எதுவும் நடக்கலாம், காரணங்களை சம்பந்தப்படுத்த வேண்டியதில்லை. அதுவெல்லாம் துன்யாவுல அடியார்களுக்குன்னு சொல்லப்பட்டது. இதுக்கு இது, அதுக்கு அது, ஒண்ணும் இல்லை. தண்ணி எடுத்துக்கங்களா, பைப்புல உள்ள தண்ணி மதிய நேரத்துல வராது, காலையில தான் வரும். ஏன் அப்படின்னா அதுக்கு அப்பதான் விடுவான் அல்லது சாயந்தரம் விடுவான். இப்படி ஒவ்வொன்றையும் நம்ம சம்பந்தப்படுத்துறோமே. ரப்புக்கு அப்படியெல்லாம் அஸ்பாபுகள் தேவையில்லை. ரப்பு அஸ்பாபுகளை முன்னிட்டு எதையும் செய்யறதில்லை. அவன் காரணங்களே இல்லாமல் காரியங்களை செய்து கொண்டே இருப்பான். அவனை பொறுத்தவரை தன் அடியார்களுக்கு துன்யாவில் வாழும் பொழுது அவர்கள் கேட்பதையும் தருகிறான், கேட்காததையும் அல்லாஹு தாலா முடிவு செய்து தருகிறான். அவன் முடிவு செஞ்சிட்டான் யாருக்கு என்ன பாக்கியங்களை எந்த நேரத்துல எப்படி கொடுக்கணும். துன்யாவுல சில சம்பவங்களை பார்க்கிறோம். வந்து 20 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு குழந்தை பிறந்திருக்குது. அதெல்லாம் வந்து எப்படி பார்த்தாலும் அந்த மாதிரி ஒரு ஏஜா தான் இருக்கும். இங்க பாருங்க, 90 வயதை தாண்டிய பெண்மணி, 120 வயதை அடைந்து விட்ட ஆண், இந்த இரண்டு பேருக்கும் அல்லாஹ் குழந்தையை தரும்.
அப்ப என்ன தெரியுது? நாம நம்முடைய கல்வை அல்லாஹுவை கொண்டு சம்பந்தப்படுத்தினால் அல்லாஹு காரணங்களை முன்வைக்காமலேயே எந்த நேரத்திலும் எதையும் சாத்தியப்படுத்தி காண்பிப்பான். நாம துனியாவுடைய அஸ்பாபுகளோடு காரணங்களோடு நம்முடைய கல்வை நாம சம்பந்தப்படுத்திட்டால் நாமே அடிக்கடி தொய்வுக்கு உள்ளாகுவோம், நாமே அடிக்கடி விரக்திக்கு உள்ளாகுவோம். துவாவின் மீது நமக்கு ஒரு ஆர்வம் இருக்காது. எந்த நேரத்திலும் எதையும் அல்லாஹ் நடத்த சாத்தியப்பட்டவன். எவ்வளவு பெரிய விஷயங்கள், சுப்ஹானல்லாஹ். மூசா அலைஹிஸ்ஸலாம் எல்லாம் ஃபிரௌனிடத்துல வளருவாங்கன்னு நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஏன்னா அவருடைய வேலையே என்னண்டா, அந்த ஜோதிடர் சொன்னதை கேட்டு எங்கெல்லாம் ஆண் குழந்தை பிறக்குதோ அதை எல்லாத்தையும் கொன்று குவித்துக்கிட்டு இருந்தான். அந்த மாதிரி சூழல்ல அல்லாஹ் என்ன செஞ்சான், அவனுடைய மாளிகையிலேயே வளர்றதுக்கு ஒரு குழந்தைய அந்த அனுப்பி வைக்கிறான். இப்ப அல்லாஹ்வுக்கு சாத்தியப்படுது பார்த்தீங்களா? நாமளா இருந்தா என்ன செய்வோம், அதெல்லாம் சான்ஸே இல்லை, சாத்தியமே இல்லை. அது எப்படி அவனுக்கு தான் ஆண் குழந்தையே பிடிக்காத, எப்படி அவன் வளர்ப்பான்? ஆனால் அல்லாஹு தாலா வளர்க்க செய்தான். அங்கேயும் அல்லாஹ் ஒரு சிந்தனை, நல்ல சிந்தனை உள்ள பெண்மணியை அங்கே கொடுத்து அவர்கள் மூலமாக மூசா அலைஹிஸ்ஸலாம் வளர்க்கப்பட்டார்கள். நான் சொல்ல வருவது, ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த துஆவை பாருங்கள். ஒரு பக்கம் அவர்களுக்கு எல்லா வகையான பலகீனம், இன்னொரு பக்கம் அவங்களுடைய துணைவியாரை பற்றி அவங்களே சொல்றாங்க, வம்ரஅத்தி ஆக்கிருன், என் மனைவியோ மலடியாக ஆகிவிட்டவள். அதாவது கிட்டத்தட்ட குழந்தை பேரனுடைய பருவங்களை எல்லாம் தாண்டி பணிந்து விட்டவள். ஏன்னா அதுக்கு ஒரு பருவம் இருக்கா இல்லையா? இப்போ உதாரணமாக இப்போ மென்சஸ் என்பது நின்று விட்டால் நாம் வந்து நினைத்து பார்க்க முடியாது, குழந்தை உண்டாகுமா கொள்ளுமா அப்படின்னு சொல்லி. இப்போ இப்படியெல்லாம் நம்ம வந்து ஒவ்வொன்றையும் ஒரு கணக்கிட்டு வச்சிருப்போம், சபபுகளோடு ஜாயின் பண்ணி வச்சிருப்போம். ஆனால் அல்லாஹு தாலா எந்த நேரத்திலும் நடத்துவான். பாருங்க, அவர் துவா கேட்டார். என்ன சொன்னாரு? வலம் அக்கும் பி துஆயிக்க ரப்பி ஷகியா. ரப்பே, இவ்வளவு சூழலிலும் இத்தனை ஒரு பலகீனமான நிலையிலும் உன்னுடைய துஆ விஷயத்தில் நான் ஒரு அவநம்பிக்கை உள்ளவனாக ஆக மாட்டேன்னு சொன்னார். நம்பிக்கையோடு கேட்கலாமே, நம்பிக்கையோடு ரப்பை நாம தொடர்பு கொள்ளலாமே. நமக்கு என்ன வந்தது? நாம என்ன நம்மை போலவா ரப்பை நினைக்கிறோம்? ரப்புடைய கூவத்து, ரப்புடைய சக்தி, ரப்புடைய வல்லமை குர்ஆனிலும் ஹதீஸிலும் நிரம்ப காணப்படுகிறதே. நம்முடைய முன்னோர்களுடைய வரலாறுகளில் அது நிறைய ஆதாரங்களோடு வருகிறதே. இந்த இவங்க துவா செஞ்சாங்க. அல்லாஹ் என்ன செஞ்சான் அப்படின்னா உடனே வஹி அனுப்புனான். இன்னா நுபஷ்ஷிருக பிகுலாமி. பதில் அவர் குழந்தையை தான் கேட்டார். அல்லாஹ் சொன்னான், நாங்க உங்களுக்கு ஆம்பளை பிள்ளையை தர முடிவு பண்ணிட்டோம், உங்களுக்கு நாங்க ஆண் குழந்தையை தர முடிவு பண்ணிட்டோம். இன்னொரு விஷயம் தெரியுமா, அந்த குழந்தையினுடைய பெயரையும் நாங்களே சூஸ் பண்ணிட்டோம், நீங்க அந்த சிரமம் கூட பட வேண்டாம். என்ன பாருங்க, இந்த கல்யாணம் முடித்த முதல் 10வது மாசத்துல ஆசை ஆசையோடு நெட்டிலே பெயரை தேடுகிறோம், குழந்தை கருவிலே உருவானதும் ஆசை ஆசையோடு நாம் அடுத்தடுத்த லெவலுக்கு போகிறோம். அங்க எதுவுமே இல்லை, ரெண்டு பேரும் ஏஜ்டு பாரானவங்க, ஏஜ் பாரானவங்க. ஆனாலும் அல்லாஹ் சொன்னான், நீங்க என்னிடத்தில் நம்பிக்கையோடு கேட்டதுனால நான் உங்க நம்பிக்கைக்கு பாத்திரமாக இப்படி நடந்து கொள்கிறேன். எப்படி என்றால், இன்னா நுபஷ்ஷிருக பிகுலாமின் இஸ்முஹு யஹ்யா லம் நஜ்அல் லஹு மின் கப்லு சமியா. இதற்கு முன்னால இந்த பேரை நாங்க யாருக்கும் ஆக்கல. யஹ்யாங்கிற பேரு ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமுடைய மகனுக்கு முன்னால யாருக்கும் கிடையாது. இப்ப பாத்தீங்களா, யோசித்து பார்த்தீர்களா? அல்லாஹுடைய குதிரத்தே குதிரத்து. அவன் காரணங்களை முன்வைத்து காரியங்களை செய்வதில்லை. எனவே நாம எதற்கெடுத்தாலும் நம்மில் உள்ள ஒருவரோடு அல்லாஹுவை கம்பேர் செய்து இது நடக்குமா, இதை தருவானா, இது வாய்ப்பு இருக்குதா என்பதையெல்லாம் தூக்கி போட்டு விடுங்கள். அல்லாஹ் நினைத்தால் எந்த நேரத்திலும் எதுவும் தருவான். நாம நம்முடைய வேலையெல்லாம் என்னண்டா, ரப்பிடத்தில் ஒரு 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 தொய்வடைந்து விடாமல் துவா செய்து கொண்டே இருப்பது. அது என்ன கஷ்டமாங்க? கையை உயர்த்த போறோம், கேட்க போறோம். அல்லாஹ்ட்ட இப்படி கேட்டா அல்லாஹ் இப்படியும் தருவான், அல்லது கொஞ்சம் குறைப்பான். கேட்கிற போதே அல்லாஹ் எனக்கு இவ்வளோ ஒன்று கொடு, எனக்கு இவ்வளோ கொடுத்தா போதும் அப்படின்னு கேட்டோம்னா அல்லாஹு தாலா இப்படி கொடுப்பான் நமக்கு. முதலில் ரப்பின் மீது நம்பிக்கை, இரண்டாவது ரப்புடைய குதிரத்தை நம்முடைய உள்ளத்தில் பதிவு வைத்துக் கொள்ள வேண்டும். வல்ல நாயன் நம்முடைய எல்லா சகல காரியங்களையும் நிறைவேற்றி தந்தருள்வானாக. எல்லா பாக்கியங்களையும் எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. நம்முடைய துவாக்களை அல்லாஹ் அதற்கு காரணமாக ஆக்கி அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.